எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற மீடியா நண்பர்கள் அண்ட் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்குமே வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உட்காந்துட்ருக்கிற என்னோட தமிழகம் winners and jury and special guest Karun sir and my jury Viswanathan and Shubhahanth Ali and எங்களோட sponsor Mr David sir. So எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். So coming to the point, okay, coming to the point, Mr, Miss and Mrs தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். மொதல் வருஷம் 2021. ஸோ எப்படி நான் இந்தியன் அவார்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு தேங்கிங் ப்ரெஸ் மீட்டோ, அந்த மாதிரி இந்த தமிழகம்க்கும் வந்து thanking press meet from season 1 to season 4. So first சீசனில் 2021 தமிழகம் வந்து ஐடிசியில் வச்சுருந்தோம். அப்போது கருண் சார் தான் வந்து கோரியோகிராஃபர். அண்ட் அது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஷோ. ஸோ அந்த ஷோ வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு டீமை நம்பி ஓகே இவங்களுக்கு கோரியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்ச அந்த கருண் ராமன் அவரோட மனசுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரீச் ஆனது காரணமே கருண் தான். இன்றைக்கி தான் ஐஎம்டபிள்யூ. அன்னைக்கு வந்து ஐஎம்டபிள்யூக்கு கருண் சார் வந்து அன்னைக்கு நின்று அந்த ஷோ கோரியோ பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு. So once again thank you Karun sir. And 2022 தமிழகமும் நாங்கள் ஐடிசியில் பண்ணோம். அது அப்போ வந்து ஃபாஹிம் கோரியோகிராஃபராக இருந்தார். ஸோ அந்த ஷோவும் எனக்கு நல்லா சிறப்பாக இருந்துச்சு. 2023லேயும் நாங்கள் வந்து தமிழகம் வந்து கோவாவில் பண்ணியிருந்தோம். அப்போது எனக்கு வந்துட்டு என்னோடய ஷோ கோரியோகிராஃபர் வந்து ஃபாஹிம். ஸோ அந்த ஃபாஹிம் வந்து பார்த்திங்கன்னா நானே ஆக்சுவலி இந்த ஷோ பண்ணுமா பண்ண வேண்டாமா, இந்தியன் அவார்ட்ஸ் மட்டும் பண்ணிடலாமா, தமிழகம் நம்ம வந்து பண்ணணுமா, ஒரு வருஷம் விட்டுறலாமா அப்படின்ற ஒரு தாட் இருக்கும்போது, ஏன்னா அவங்களாம் வந்து கோரியோ பண்ணணும், அதுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அமைச்சு கொடுக்கணும். அதுக்கான அந்த ஒரு விஷயம் வந்து அந்த டைமில் அந்த சுச்சுவேஷனில் என்னால் செய்ய முடியல. அப்போது ஃபாஹிம் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாப்புல, you are my brother அப்படின்னு சொல்லிட்டு ஒரு up and down flight ticket கூட இல்லாமல் ஒரு கொடுக்கல. வந்து அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக பண்ணுறாங்க. ஸோ ஃப்யூச்சர்லேயும் அவங்க பண்ணுற அனைத்து ஷோஸ் அந்த என்னை பொறுத்தளவுக்கு என்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி வர models they feel like they are like stars. ஃப்யூச்சரில் அவங்க ஸ்டார்ஸாக வரணும், அதுக்காக தான் நம்ம ஷோ பண்ணுறோம்.
ஸோ நீ அவங்க நடக்க போகிற ரேம்ப்லேருந்து அவங்களுக்கு கொடுக்குற அந்த குவாலிட்டி வந்து I have to maintain that standard. So நீங்கள் வந்து தெரிஞ்சு நீங்கள் வந்து போங்க, நல்லா வந்து நீங்கள் நாலு பேர்கிட்ட விசாரிங்க. அண்ட் நீங்களே அந்த இதுக்கு முன்னாடி அவங்களோட ஷோஸ்லாம் பாருங்கள், அது என்ன குவாலிட்டியாக இருக்குது அதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் போங்க. சும்மா ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு பப்ளிசிட்டி வாங்கிட்டு ஏதோ ஒரு டைட்டில் வாங்கிட்டு டைட்டில் வின்னருன்ற பேர் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு குவாலிட்டியான விஷயத்துக்குள்ளே போங்க. இதை தான் நான் வந்து மாடல்ஸ்க்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைய அவேர்னஸ் வந்து மாடல்ஸ்க்கு இல்லை. ஸோ அந்த அவேர்னஸை வந்து நீங்கள் எல்லோரும் வந்து கொண்டு வரணும். அண்டு இங்கே இருக்க title winners are future stars. So நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். அண்ட் இந்த பெஜென்ட்டோட டைட்டில் வின்னர்ஸ் நான் இப்போ ஒன் பை ஒன்னாக அனௌன்ஸ் பண்ணுறேன். So they will stand up. So அவங்களோட ஃப்யூச்சர் ரோல்ஸ் என்னன்னு நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Mister Tamilagam 2024 title winners Mister Jude and Mister Bharadwaj, please stand up. And second runner up Manav Patel. And Mr Tamilagam subtitle winners, please stand up. And Miss Tamilagam 2024 winner is not here, she is not well. And first runner up Anusha and second runner up Sinamika. And Miss Tamilagam subtitle winners. And Mrs. Tamilagam winner Rakshna. So I think first runner-up and second runner-up are not here, right? Okay. So, and Mrs. Goddess subtitle winner Sita. So இவங்க எல்லாருமே வந்து Mr Miss and Mrs Tamilagam 2024 season 4ஓட winners. So இந்த ஷோஸில் எனக்கு பேக் அண்ட் டீமில் இருந்த team creators, photography team and makeup Nandini and team and back stage choreographers Mani and இந்த மாடல்ஸை கோஆர்டினேட் பண்ணிட்டு வந்த வினோத், இவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் I think இப்போ தான் லேட்டாக வந்திருக்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். தீபன்.
ஸோ இந்த வின்னர்ஸை வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டஸ்க்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்கள நாங்கள் கொண்டு போகிறோம். ஸோ கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நேஷ்னல்ஸ் பண்ணுறோம், King and Queen of India, which is a trademark registered pageant. So அந்த பேஜெண்ட்டில் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணுற சில வின்னர்ஸ் இப்போ நான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். அதில் மிஸ்டர் கேட்டகரி, சாரி, கேட்டகரி ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து நேஷ்னல்ஸில் பரத், ஹரிஷ், மானவ் அண்ட் இப்பு. Please stand up. அப்படியே அப்படியே நில்லுங்க. அண்ட் மிஸ் கேட்டகரியில் வந்து அனுஷா, சினாமிகா, நிதிஷா அண்ட் சிரிஷா. அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகரியில் நேஷ்னல்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறது சீதா, லக்ஷ்மி. ஸோ நீங்கள் இவங்க எல்லாருமே வந்து நம்ம தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி நேஷ்னல்ஸ்க்கு வந்து கோவாவில் மார்ச்சில் நடக்குது. ஸோ அதுக்காக வந்து நம்ம ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி போவாங்க. இவங்களுக்கான சப்போர்ட் எல்லாமே வந்து உங்களோட மீடியா நண்பர்கள்லாம் கொடுக்கணும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு கருண் சாருக்கு. சார், இவங்க எல்லாருமே வந்து நேஷ்னல்ஸ் போகிறாங்க அண்ட் நம்ம ஸ்டேட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. நம்ம ஸ்டேட்டில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட்டாக இவங்கள நீங்கள் ட்ரெயின் பண்ணணும் சார். எனக்கு வந்துட்டு எல்லாருமே வேணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஃபாயிம் சார் கோரியோ பண்ணாலுமே கருண் சாரோட ட்ரைனிங்கு, ஃபாயிமோட கோரியோ, அந்த ஒரு மிராக்கிள் வந்து இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அந்த மிராக்கிள் நான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாடல்ஸ்க்கு ப்ராப்பராக ஒரு கைட் பண்ணி அவங்கள உங்களோட இதில் கைடன்ஸில் வச்சு அவங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்து உங்களை மாதிரி ஒரு ஸ்டாராக நிறுத்தணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். Thank you sir. And இந்த okay, you can all sit. இன்னைக்கு வந்து எனக்கு எல்லாருமே தெரியும். இன்னைக்கு எனக்கு கிடைச்ச எல்லா சேனல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வெல்விஷர் ஸ்னேகா. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பேசி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் ஆச்சு. பட் இருந்தாலும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்த பாதையை வந்து மறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சீசன் 1ல் யார் இல்லாத போது என் கையை பிடிச்சி என்னை கொண்டு வந்து இந்த நடு சென்னையில் இவங்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு காட்டினது அவங்க. ஸோ அந்த ஒரு கிராட்டிடியூடை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வேறு ஏதாச்சும் நான் மிஸ் பண்ணியிருக்கேன்னா எனக்கு தெரியலைங்க. ஸோ இனிமேல் வந்து ஒரு புது ஐஎம்டபிள்யூவை நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. எங்களோட ஈவெண்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும் அண்ட் எங்களோட அந்த அணுகுமுறையாக இருக்கட்டும், it is going to be a new IMW. இது வரைக்கும் பார்க்காத ஐஎம்டபிள்யூ, அடுத்தவங்களோட சேர்ந்து அடுத்தவங்களுக்காக வந்து மேலே போய் அவங்களோட கனவை நிறைவேறுறதுக்காக இருக்க போகிற ஒரு ஐஎம்டபிள்யூ. ஸோ என்னோட டைட்டில் வின்னர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக என்னோட பேக் எண்ட் டீம்ல நிறைய பேர் வந்து சினிமாவில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் சான்ஸ் நாங்கள் வந்து இது மூலிமா கொடுக்க போகிறோம். அண்ட் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சார்பாக லயனா அண்ட் லியோ பிக்சர்ஸ்லேயும் நாங்கள் பண்ணுற மொதல் படத்துலேயும் வந்து இவங்களுக்கான சான்ஸ் நாங்கள் வந்து கொடுப்போம். இது ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் பிரசாத் ஸ்டுடியோவில் இது பற்றி நடந்துச்சு. ஸோ அதில் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே புதுசாக சில பேர் இருக்கிறீங்க, அதனால நான் இதை சொல்லப்படுறேன். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லேட்டாக இருந்தாலுமே இதை நான் கண்டிப்பாக வந்து சொல்லணும். Because it is not a success meet என்னை பொறுத்த, it is a thanking meet. So என்னோடய பிரதர் லேட்டாக வந்திருக்கார், மோனிஷ் ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட். லேட்டாக வந்துட்டாப்பில். ஆக்சுவலி இந்தியன் அவார்ட்ஸ் ப்ரெஸ் மீட்டில் இருக்க வேண்டிய பையன். ஸோ நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவனோட பைட் எடுக்கணும். ஏன்னா அரசியல் கேட்டகரியில் விடுதலை திமுகவில் ஒருத்தவங்களுக்கு நாங்கள் வந்து யங்ஸ்டருக்கு ஒரு அவார்ட் கொடுத்தோம், விஜி கோகுலுக்கு. அப்புறம் இன்னொரு கட்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து மோனிஷ்க்கு வந்து ஒரு யூத் இன்ஸ்பிரேஷன் அவார்ட் கொடுத்தோம். ஸோ எனக்கு வந்துட்டு பக்கபலமாக இருந்து, தீபன் ப்ளீஸ் கம் இங்கே இந்த சைடு. ஸோ பக்கபலமாக அன்றைக்கி இருந்து ஃபிசிக்கல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், நிறைய சப்போர்ட்டில் இவனுக்கு ரெண்டு பேரும் எனக்கு கூட இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்டு இவங்களும் வந்து மேல் மேலும் பல இடத்துக்கு இவங்க போகணும், இவங்களோட தொழில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கு முன்னாடியும் நான் வந்து அவங்கள வாழ்த்துறேன். Thank you so much.
இப்போ இந்த குவாலிட்டி ஓரளவுக்கு தெரியுதா?
அப்போ வந்து கோவிட் டைமில் வந்து யாருமே பேஜன்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை.
அது ரொம்ப கேவலமாக.
It so difficult. ஆனால் ஜான் பண்ணார். ஞாபகம் இருக்கா ஜான், எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணீங்கன்னு? I still remember that was the first pageant I was with John. As John asked me, I'll definitely be happy to train and groom all the contestants, and all the best to all of you. Never forget where you come from. That's very, very important. Always be very loyal to who has brought you to the scene. That is a huge request from me to all you youngsters. And be very honest about your title. Make good use of it. And as John mentioned, always tie up with the right organization. That will make you grow much more. And I can see the amount of effort it takes to do all his events. And it's not a joke to do an event. It's very difficult. அவர் தனியாக பண்ணுறாருன்னா ரொம்ப பெரிய விஷயம். I've seen him from beginning time till now. And one thing I always feel when I'm with him, I'm always very safe. நான் வழக்கமாக கொஞ்சம் பயப்படுவேன் எங்கே போனாலும், but I'm always very safe with John, especially with the women and with the youngsters. It's a very safe atmosphere to be with, especially with John and his family and his entire team.
I think that is a very main criteria is where you feel at home when you come to an event. And that way, I think John's organization is like a home only for all of us. And I wish him all the very best. எங்கள் அம்மா சார்பிலையும் என் சார்பிலையும் Happy New Year to you and your team.
என்னத்தினாலனா என்னோட வயசு 51. இந்த வயசுல மாடலிங்ல வந்து வின்னர் ஆகிறதுங்கிறது பெரிய விஷயம். Thanks to IMW, thanks to my parents, thanks to my wife for the success, thanks to everybody.
வணக்கம் வணக்கம். My name is Manav. நான் இங்கே லாஸ்ட் இயரே நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். இந்த ஷோ, ஐஎம்டபிள்யூ ஷோ கோவாவில் நடந்தது. நான் யோசிச்சு வச்சிருந்தேன், I will win or not அப்படின்ட்டு யோசிச்சு வச்சிருந்தேன். And this year I got a win, thanks to Vino John Anna. Thank you.
என் பேர் இப்ராஹிம். நான் இந்த ஷோவில் வந்து ஃபஸ்ட் ரன்னர் அப் ஆகியிருக்கேன். இது எனக்கு வந்து ஒரு ஹாப்பி மூமெண்டம் தான். அதுவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய இது கிடைக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நின்னோடனே ஜான் சார் வேறு அடுத்து நேஷ்னலுக்கு எங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே ஷாக்காக இருக்குது. எனக்கு எது என்ன சொல்கிறதுனே தெரியல. லைக் ஆனால் வந்து ஜான் சார் இல்லாட்டினா நான் இந்த இடத்துல நின்றுருக்க மாட்டேன். ப்ளஸ் சரணி அக்கா, அவங்க என்னைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மோட்டிவேஷன் பண்ண முடியுமோ, என்னைய புஷ் பண்ண முடியுமோ, அவங்க தான். இப்போ அவங்க சொன்ன காரணத்தினால தான் இவ்வளோ தூரம் நான் நின்றுருக்கேன். ஜான் சார் மற்றும் சரண்யா மேம்க்கு நன்றி. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா, அவங்க இவ்வளோ தூரம் என்னை புஷ் பண்ணதுக்கு நன்றி. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணு. I'm from Chennai. First நான் இங்கே எல்லாம் வந்து எல்லா மீடியாவுக்கும் ரொம்ப thank you. And then எல்லாருக்குமே ரொம்ப thank you. இது பார்த்தீங்கன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட். இது எனக்கு மாடலிங்கில் பேஜெண்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் அவார்டு எனக்கு தான். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். சேம் டைம் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் என் அக்காவுக்கு ரொம்ப நான் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் சேம் டைம் ஐஎம்டபிள்யூ வந்து அண்ணாவோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்னால ரொம்ப நர்வஸாக இருந்தேன். பட் ஸ்டில் அண்ணா வந்து எனக்கு கைட் பண்ணி நல்லா என்கரேஜிங்காக பேசினதுனால எங்களால் எல்லாமே நல்லா நடந்தது. சேம் டைம் நான் வந்து எங்கள் கோரியோகிராஃபர் ஃபகீம் சாருக்கும் அண்ட் then go choreographer வந்து மணி அண்ணாவுக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். So thank you everyone, thank you.
Hi everyone, myself Jude, coming from Chennai only. எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே thank பண்ணுறேன். அண்ட் என்னை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி என்னை இவ்வளோ பெரிய வின்னர் ஆக்கின India media works first thank you so much. And John அண்ணாக்கு thank you so much. Thanks.
வணக்கம். இங்கே இருக்க மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா இங்கே இருக்க யாருமே வெளியில் சுத்தமாகவே தெரிய மாட்டோம். அதே மாதிரி இந்த மிஸ்டர் தமிழகம், நான் கார்த்திகேயன் ராஜா. நான் 2023 டைட்டிலோட வின்னர். அந்த ஈவெண்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கோவா க்ரூஸ் ஷிப்பில் போயிட்டு ஒரு சொகுசு கப்பலில் வந்து நடத்துனாங்க. அது ஒரு வேற லெவல் ஈவெண்ட். ஜானனா வந்து ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்குமே வந்து அவரோட எஃபர்ட்டை போட்டு போட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தான் ஈவெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஈவெண்ட்டுக்குமே சரி, எங்கள் பேக்ட்ராப்பில் போட்ட செட்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து ரொம்ப பல லட்சத்தில் இருந்துச்சு. மாடல்ஸ்லாம் நடந்து வரப்ப பார்த்தாலே அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருந்துச்சு அந்த வாக் எல்லாமே. இதெல்லாம் பண்ணுற ஜானனாக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Thanks to all.
வணக்கம். இங்கே வந்த எல்லா மீடியா மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. And first of all thanks சொல்லணும் இந்த இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஐஎம்டபிள்யூக்கு அண்ட் ஜான் சாருக்கு ஒரு மிகப்பெரிய thanks. And என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை நம்பி இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீ பண்ணிட்டு வான்னு சொன்னால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெரிய thanks. சொல்லுங்கள்.
Hello everyone, my name is Anusha. I'm basically from Hyderabad. So Chennai வந்து this will be the biggest memory I have ever had in Chennai. ஏன்னா லைக் நான் தெலுங்கு தான், தமிழ் கிடையாது. But sorry if I speak something wrong. And இவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு நான் ஏறினேன். And today I have the power to change something, to influence people. And thank you so much for each and every one, my parents, my friends who have supported me a lot in each and every step. And இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கொடுக்கறதுக்கு இந்தியன் மீடியா ஒர்க்ஸ், thank you so much. And choreographer sir, thank you so much, each and every one. Thank you.
வணக்கம், என் பேர் சிரிஷா. Firstly, I would like to extend my heartfelt thanks to Indian Media Works and John sir. Secondly, என்னோட அம்மா, அப்பா, என்னோட அக்கா and my well wishers, thank you so so much for your support. எனக்கு மாடலிங் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஆசை இருந்ததுலேருந்தே என்னோட பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. And thank you so much for this opportunity, John sir. And ஒரு 18 இயர் கேர்ள் இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி, இவ்வளோ ரெக்கக்னிஷன் கிடச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much.
வணக்கம் எல்லாருக்கும். Myself Nithisha. So வந்தவங்க எல்லாருக்குமே thank you. And I would like to thank Indian Media Works for giving this great opportunity. As a badminton player, சின்ன வயசுலேருந்து மாடலிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கேன். So thanks to John sir, thanks India Media Works for this great opportunity.
Thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மீடியா பர்சன்ஸ்க்கு என்னோட மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோட ஃபர்ஸ்ட் பஜன் ஷோ எனக்கு இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து யூஎஃப்சி தீபன் சார் தான் வந்து ஜான் சார்ட்ட ரெஃபர் பண்ணார். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதுக்கு வந்து நான் ஜான் சாருக்கும் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த ஃப்யூச்சருக்கும் என்னோட கெரியருக்கும் வந்து இது பெரிய எனக்கு ஒரு பிளேஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
Good evening, everyone. I'm Sita, and I'm from Bhubaneswar, but right now I'm settled in Chennai. I'm very much honored to be bestowed with such a beautiful title, Mrs. Goddess. And it was not possible without the creator of the show, Mr. John, and the choreographer, Mr. Fahim, all the cast and crew of the show, the jury. I thank everybody for bestowing me with a beautiful crown. And I also would like to involve my parents, my family, those who supported me for the show, and especially my friend who motivated me to be here. Thank you. Thank you so much.